அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும்? தஃசீர் ரூஹுல் பயானில் ஒரு அருமையான செய்தியை பதிவு செய்வார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் 4000 முஸ்லிம் வீரர்களோடு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ரோம் நாட்டு பகுதியை சார்ந்த ஒரு ஊருக்கு போருக்காக செல்கின்றார்கள். போருக்காக சென்ற அந்த படை அந்த பகுதியினுடைய கோட்டையை முற்றுகையிட்டது. இப்போ கோட்டையை ஆளுகின்ற நபர் ஒரு இளவரசி, ஒரு பெண்மணியாக இருந்தார்கள். முஸ்லிம் படைகள் கோட்டையை முற்றுகையிட்டதை அறிந்த பொழுது அந்த இளவரசி அந்த கோட்டையின் மேல் முகட்டில் வந்து பார்வையிடுகின்றார். பார்வையிடுகின்ற பொழுது ஒரு முஸ்லிம் படையின் ஒரு வாலிபரை பார்க்கிறாங்க. பார்த்தவுடன் காதல் வசப்பட்டு விட்டார்கள். வசப்பட்டவுடன் அந்த வாலிபரை அழைத்து, அந்த முஸ்லிம் வீரரை அழைத்து பேசுகின்றார்கள். அவர் சொல்கின்றார், நாம் இருவரும் சேர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் 2 கோட்டைகளை எனக்கு தர வேண்டும். ஒரு கோட்டையை எங்களுக்கு தர வேண்டும், ஒரு கோட்டையை அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த இளவரசி விளக்கம் கேட்கின்றார்கள். அவர் சொல்கின்றார், அந்த முஸ்லிம் படை வீரர் சொல்கின்றார், நீங்கள் உங்களுடைய இந்த கோட்டையை, வெளிப்படையான கோட்டையை எங்கள் நாட்டிற்கு தர வேண்டும், இஸ்லாத்திற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். இரண்டாவது, உங்கள் உள்ளம் அது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், நீங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த இளவரசி சம்மதித்து விட்டு சொன்னார்கள், நான் ஒரு நாட்டின் இளவரசி, நீ ஒரு படை வீரன், உன்னிடத்தில் நான் இஸ்லாத்தை தழுவ மாட்டேன், உன்னை விட பெரிய நபர், உன்னை விட அந்தஸ்தில் உயர்ந்தவரிடத்தில் தான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்ன பொழுது அந்த படை வீரர் படை தளபதியான அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்தில் கூட்டு செல்கின்றார், அழைத்து செல்கின்றார். அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பார்த்த பொழுது அந்த இளவரசி அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வயதில் சின்னவராக வாலிப பருவத்தில் இருந்தார்கள். எனவே உங்களை விடவும் ஒரு மூத்த நபரிடத்தில் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அந்த பெண்மணியை, அந்த மக்களை அப்படியே மதீனாவிற்கு அழைத்து வந்து தன்னுடைய தந்தை உமர் ரதியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதியாக இருந்தார்கள், அவர்களிடத்தில் அழைத்து வந்த பொழுது அந்த பெண்மணி அப்போதும் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள், உங்களை விடவும் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் யாராவது இருக்கின்றார்கள் என்று கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணீரோடு சொன்னார்கள், என்னை விடவும் உயர்ந்தவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் அடங்கப்பட்டிருக்கின்ற உமர் ரலியல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுலாவிற்கு அந்த பெண்ணை அழைத்து செல்கின்றார்கள். இப்போதுதான் அப்படியே வரலாறு திரும்புகிறது, வரலாறு மாறுகிறது. அந்த பெண்மணி ரவுலாவுக்கு முன்னிலையில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுலாவை பார்த்தவுடன் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். கலிமாவை ஒப்புக்கொண்டார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற ஷஹாதத்தை முடிந்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் இருக்கரம் ஏந்துகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஹ்ரஜ்து, அல்லாஹும்ம இன்னி ஹரஜ்து மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். யா அல்லாஹ், இருளிலிருந்து ஒளியான இஸ்லாத்தின் பக்கம், ஈமானின் பக்கம் நான் வெளியேறிவிட்டேன், வந்துவிட்டேன்.
இதற்கு பிறகு நான் குஃப்ரில் சென்று பாவியாக விரும்பவில்லை, என் ஈமானை அழுக்கடைய செய்ய நான் விரும்பவில்லை. இன் குந்த கபில்த இஸ்லாமி, என்னுடைய இஸ்லாத்தை நீ ஏற்றுக்கொண்டால் ஃபகபில் ரூஹி அல் ஆன், இப்போதே என்னுடைய ரூஹை நீ கைப்பற்றிவிடு என்று பிரார்த்தனை செய்ய ரவுலாவிலே அந்த பெண்மணி இஸ்லாமிய பெண்மணி ஷஹீதா மூத்தாகிவிட்டார்கள், மரணித்து விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதுவிட்டு அந்த பெண்ணை ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்தார்கள் என்ற செய்தி தஃசீர் ரூஹுல் பயானிலும் தஃசீர் ஹமீதிலும் பதியப்பட்ட செய்தி. அன்பானவர்களே, இந்த செய்தி நமக்கு நிறைய பாடங்களை தருகிறது. அதில் ஒன்று, அந்த பெண்மணி ஒரு வாலிபர் மீது காதல் கொண்டார்களே, அந்த வாலிபரின் சீர்திருத்தம் தான் இந்த பெண்ணுடைய ஈமானுக்கு அடிப்படை என்பதை நாம் உணர வேண்டும். வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவுக்கு வந்தவுடன் அந்த பெண்மணிக்கு ஏற்பட்ட மாற்றம். அந்த ரவுலா என்பது சாதாரணமானதல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுலாவுக்குள் இருந்து கொண்டும் கூட, மண்ணறையில் வாழ்ந்து கொண்டும் கூட மனித உள்ளங்களை சீர்திருத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு அடையாளமாக இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய வாலிபர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தகைய சீர்திருத்தம் செய்யக்கூடிய வாலிபர்களாக, சீர்திருத்தம் பெற்ற வாலிபர்களாக ஆக்குவானாக. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவுக்கு சென்று நம்முடைய மனதை தூய்மைப்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.